ரமலானுக்கு தயாராகுவோம். ரமலானில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, இன்னும் சில வாரங்களில் நாம் புனித ரமலான் மாதத்தை அடையவிருக்கிறோம். அதற்காக நாம் நம்மை தயார்படுத்திக் கொள்வது மிக அவசியம். ரமலான் மாதத்தின் சிறப்புகளை உணர்ந்து வரக்கூடிய ரமலானை மிகச் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இக்காணொளியின் நோக்கமே. ரமலானுக்காக தயாராகுவது எப்படி என்று சிந்திக்கிறீர்களா? ரமலான் என்றால் முதலில் அனைவரின் நினைவுக்கும் வருவது நோன்புதான். ஆனால் அது மேலும் ஏராளமான சிறப்புகளை உள்ளடக்கிய மாதம். ஏற்கனவே நாம் ரமலானுடைய சிறப்புகளை அறிந்திருந்தாலும் அவற்றை நினைவு கூறுவது சிறந்தது. ஏனெனில் மனிதன் மறதியாளனாகவே படைக்கப்பட்டுள்ளான். அதன் சிறப்புகளை மறந்து நாம் ரமலான் மாதத்தில் நுழையும் பொழுது அதன் நேரங்களை நாம் வீணடித்து விடுகிறோம். இப்போது நாம் நினைவு கூற வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். முதலாவது, ரமலான் மாதம் பாவமன்னிப்புடைய மாதம். ரமலான் மாதத்தில் நாம் தொடர்ந்து ஒரு மாத காலம் நோன்பு வைக்கிறோம். அதன் மூலம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நம்பிக்கை கொண்டு நன்மையை எதிர்பார்த்து ரமலான் மாதம் நோன்பு நோற்பவரின் முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரல்லி, புகாரி முப்பத்து எட்டு. எனவே ரமதானில் நம்முடைய பழைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று எதிர்பார்த்து நோன்பு வைக்கும் நாம்
அம்மாதத்திலிருந்து கொண்டே பாவங்களை செய்யக்கூடாது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை எச்சரிக்கும்படியான ஹதீஸ் ஒன்றும் இருக்கிறது. அபூ ஹுரைரா ரலி அவர்கள் அறிவித்தார்கள், ஒருமுறை நபி சல் அவர்கள் சொற்பொழிவு மேடை மீது ஏறும்போது மூன்று முறை ஆமீன் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மிம்பரின் மீது ஏறும்போது ஆமீன் என மூன்று முறை கூறினீர்களே, இது போன்று இதற்கு முன் செய்ததில்லையே என கேட்கப்பட்டது. என்னிடம் வானவர் ஜிப்ரயீல் அலை வருகை தந்து, யார் ரமலான் மாதத்தை அடைந்தும் அவன் பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ அவன் மூக்கு மண்ணைக் கவ்வட்டும் என்று கூறினார். நான் ஆமீன் என்றேன். பைஹகி எட்டு ஆயிரத்து ஐநூற்று நான்கு. சஹி. ரமலான் மாதத்தை அடைந்தும் பாவங்கள் மன்னிக்கப்படாதவர் பெரும் நஷ்டவாளி என்பதை இந்த நபிமொழி உணர்த்துகிறது. இரண்டாவது, ரமலான் குரானுடைய மாதம்.
மற்ற மாதங்களில் எல்லாம் இல்லாமல் குறிப்பாக ஏன் ரமதான் மாதத்தில் நாம் நோன்பு வைக்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதை அல்லாஹ்வே குரானில் கூறியிருக்கிறான்.
شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبيانات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصمه.
ரமழான் மாதம் எத்தகைய மகத்துவமுடையதென்றால் அதில்தான் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டும் திருக்குரான் என்னும் வேதம் இறக்கப்பட்டது. அது நன்மை தீமையை பிரித்தறிவித்து நேரான வழியை தெளிவாக்கக்கூடிய வசனங்களை உடையதாகவும் இருக்கிறது. ஆகவே உங்களில் எவர் அம்மாதத்தை அடைகிறாரோ அவர் அதில் நோன்பு நோற்கட்டும். அல் குர்ஆன் இரண்டு நூற்று எண்பத்து ஐந்து. சுபஹானல்லாஹ். மனிதர்களுக்கு நேர்வழி காட்ட அல்லாஹ் குரானை இறக்கினானே, அதற்கு நன்றி செலுத்தும் விதமாக, அதை கொண்டாடும் விதமாக ரமதான் மாதம் முழுவதும் அல்லாஹ் நோன்பு வைக்கச் சொல்கிறான். இந்த வசனம் குரானின் மகத்துவத்தையும் விளக்குகிறது. நாம் தினசரி குரானை ஓதுபவர்களாக இருந்தாலும் ரமலான் மாதத்தில் குரானுடன் அதிக நேரத்தை செலவிட வேண்டும். குரானை அதிகமாக ஓத வேண்டும் என்பதற்காக அதிக பிழையுடனும் அதன் அர்த்தத்தை உணராமலும் ஓதக்கூடியவர்களும் இருக்கின்றனர். அது தவறாகும். குரான் இறக்கப்பட்டதற்கான நோக்கமே அது மக்களுக்கு நேர் வழிகாட்டும் என்பதற்காகத்தான். அப்படியிருக்க அதன் பொருள் உணராமல் அதை ஓதுவதால் நாம் எப்படி நேர்வழியடைய முடியும்? எனவே இந்த ரமலானில் குரானை பொருள் அறிந்து ஓதவும் அதன் வசனங்களை சிந்திக்கவும் மனனம் செய்யவும் அல்லாஹ் நமக்கு உதவுவானாக. மூன்றாவது, ரமலான் பசித்திருக்கும் மாதம். ரமலான் மாதம் என்றாலே தாய்மார்கள் நோன்பு திறப்பதற்கு விதவிதமான சுவையான உணவுகள் தயார் செய்வதில் பெரும் நேரத்தை செலவிடுகிறார்கள். வீட்டில் உள்ளவர்களும் அதைதான் விரும்புகிறார்கள். இதனால் தாய்மார்கள் துஆ ஏற்கப்படக்கூடிய இப்தார் நேரத்தை முழுவதுமாக சமைப்பதிலேயே கழித்து விடுகின்றனர். நோன்பாளி நோன்பு திறக்கும் வரை உள்ள நேரங்களில் செய்யும் பிரார்த்தனை மறுக்கப்படாது என்று நபி அவர்கள் கூறினார்கள். முஸ்னது அஹ்மத் எட்டாயிரத்து நாற்பத்து மூன்று, ஹஸ்ஸன். எனவே இப்தார் நேரங்களில் நம்முடைய பாவ மன்னிப்பிற்காகவும் தேவைகளுக்காகவும் அல்லாஹ்விடம் துஆ செய்ய வேண்டும். ரமலான் மாதத்தை நினைத்தாலே நோன்பு திறக்க சுவையான உணவுகள் கிடைக்கும் என்பதுதான் நினைவுக்கு வருகிறது. இது தவறு. ரமலான் மாதத்தில் சஹர் இப்தார் நேரங்களில் நல்ல உணவுகளை தயார் செய்து சாப்பிடுவதும் முக்கியம்தான் என்றாலும் தாய்மார்கள் நல்லமல்கள் செய்வதற்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இந்த ரமலானில் அதிகமான உணவுகளோ உடைகளோ நம்முடைய கவனத்தை நன்மை செய்வதை விட்டும் திசை திருப்பிவிட வேண்டாம். நோன்பு வைப்பதால் அது உடலுக்கு நன்மையை விளைவிக்கிறது. அது நமக்கு நன்மையானது என்று குரான் கூறுகிறது.
ரமலானில் நீண்ட நேரம் பசியை தாங்க வேண்டும் என்பதற்காக சிலர் சஹர் நேரத்தில் அதிகமாக சாப்பிடுவதுண்டு. இது தவறு. உங்களுக்கு தெரியுமா, நம் உடலில் நாம் சாப்பிட்ட சாப்பாட்டை செரிப்பதற்கே ஆற்றல் தேவைப்படுகிறது. நாம் மிக அதிக உணவை சாப்பிட்டால் அதை செரிப்பதற்கும் அதிக ஆற்றல் செலவாகிறது. அது மட்டுமல்லாமல் அதிகமாக உண்பது சோம்பலை உண்டு பண்ணுகிறது. ரமலானில் அதிக நேரங்கள் நன்மைகள் செய்யாமல் உறக்கத்தில் ஆழ்ந்து விடுவதற்கும் காரணமாகிறது. நான்காவது, லைலத்துல் கதர் இரவு. லைலத்துல் கதர் இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் குரானில் கூறியிருக்கிறான். ஒரு வருடத்திற்கு பன்னிரண்டு மாதங்கள், அப்படியென்றால் ஆயிரம் மாதங்கள் என்பது ஏறத்தாழ எண்பத்து மூன்று வருடங்களுக்கு மேலான காலம். இந்த இரவில் நாம் செய்யும் ஒவ்வொரு அமலும் ஆயிரம் மாதங்களில் நாம் செய்வதை விட சிறந்தது என்றால் அது நன்மைகளை சேர்ப்பதற்கு எவ்வளவு மகத்தான ஒரு வாய்ப்பு என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த இரவு எப்பொழுது என்பது தெளிவாக கூறப்படவில்லை. கடைசி பத்து இரவுகளின் ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கதர் இரவை தேடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நம்மால் இயன்ற அளவு நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும். இந்த வருட ரமழானில் லைலத்துல் கத்ர் இரவை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. நம்பிக்கை கொண்டவராகவும் நன்மையை எதிர்பார்த்தவராகவும் லைலத்துல் கத்தர் இரவில் நின்று வணங்குகிறவரின் முந்தைய குற்றங்கள் மன்னிக்கப்படும் என்று இறை தூதர் அவர்கள் கூறினார்கள் என அபூ ஹுரைரா ரலி அறிவித்தார். புகாரி முப்பத்து ஐந்து. ஐந்தாவது, ரமலான் நன்மைகளின் மாதம். நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் ஒரு நாள் நோன்பு நோற்றவரின் முகத்தை அல்லாஹ் நரக நெருப்பை விட்டு எழுபது ஆண்டுகள் பயணத் தொலைவிற்கு அப்புறப்படுத்தி விடுவான். ஆதாரம் புகாரி இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பது. ரமலான் மாதம் ஆகிவிட்டால் அருளின் வாயில்கள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, ஷைத்தான்கள் சங்கிலியால் விலங்கிடப்படுகின்றனர். நபிமொழி. அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலி. நூல் முஸ்லிம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஏழு. ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு இரவிலும் நன்மையைத் தேடுபவர்களே, இன்னும் அதிகம் அதிகம் நன்மையைச் செய்வதற்கு விரையுங்கள். தீமைகளைச் செய்பவர்களே, தீமைகளைத் தடுத்து நிறுத்திக் கொள்ளுங்கள் என்றும் வானவர்கள் அழைப்பு விடுகின்றார்கள். இன்னும் ஒருபடி மேலாக ரமலானில் ஒவ்வொரு நாள் இரவிலும் அல்லாஹ் நரகத்திலிருந்து பல பேரை விடுவித்துக் கொண்டிருக்கின்றான். இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு அழைப்பை நம்மில் எத்தனை பேர் செவிமடுத்து அந்த அழைப்புக்கு பதிலளித்துக் கொண்டிருக்கின்றோம் என சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆறாவது, ரமதான் இறையச்சத்தை அதிகரிக்கும் மாதம். அல்லாஹ் குரானில் கூறுகிறான்,
يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون.
ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் தக்வா உடையவர்களாக ஆகும் பொருட்டு உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்களுக்கும் நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது. சூரா அல்-பகரா இரண்டு நூற்று எண்பத்து மூன்று. நீங்கள் இரையச்சம் உடையவர்களாக ஆகும் பொருட்டு உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் கூறுகிறான். இரையச்சம் என்றால் என்ன? அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறானே என்பதற்காக அல்லாஹ் தடுத்துள்ள செயல்களை செய்யாமல் இருப்பதுதான் இரையச்சம். நோன்பு நோற்பதால் நம்முடைய இரையச்சம் அதிகரிக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அது எப்படி என்று பார்ப்போம். சாதாரண நேரங்களில் அல்லாஹ் தடை செய்துள்ள விஷயத்தை மக்கள் அறியாதவாறு செய்துவிடுவோம். ஆனால் நோன்பு நேரத்தில் சாதாரணமாக நமக்கு ஹலாலான விஷயங்கள் கூட தடை செய்யப்பட்டுள்ளன. அதாவது சாப்பிடுவதும் தண்ணீர் குடிப்பதும் நமக்கு ஆகுமாக்கப்பட்ட விஷயங்கள். அவற்றையும் அல்லாஹ் நோன்பு நேரங்களில் தடை செய்திருக்கிறான். நோன்பு நேரங்களில் யாராவது நோன்பு வைத்துக் கொண்டு மக்கள் யாரும் பார்க்காத போது தண்ணீர் அருந்துவோமா? அருந்த மாட்டோம். அப்பொழுது நாம் அல்லாஹ்விற்கு பயந்து அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறானே என்று தண்ணீர் குடிக்க மாட்டோம். அதுதான் தக்வா. நோன்பு எனக்குரியது, அதற்கு நானே கூலி வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். நாம் செய்யக்கூடிய எல்லாம் அமல்களும் அல்லாஹ்விற்கு உரியது என்றாலும் நோன்பிற்கு தனி சிறப்பு உண்டு. மற்ற அமல்களை செய்யும் பொழுது மக்கள் பார்க்கின்றனர். உதாரணமாக நாம் தொழுகிறோம் என்றால் அதை ஒருவர் பார்ப்பார். நாம் தொழுதோம் என்பது அவருக்கும் தெரியும். அதேபோல் நாம் ஹஜ் செய்தோம் என்றாலும் சதக்கா செய்தோம் என்றாலும் யாரோ ஒருவருக்கு அது தெரியும். ஆனால் நாம் நோன்பு வைத்தோமா இல்லையா என்பது நமக்கும் அல்லாஹ்விற்கும் மட்டும்தான் தெரியும். நாம் நினைத்தால் யாரும் அறியாத போது அல்லாஹ் தடை செய்துள்ள விஷயத்தை செய்து நோன்பை முறித்துவிட முடியும். ஆனால் நாம் அதை செய்ய மாட்டோம். இங்குதான் இரையச்சம் வளர்கிறது. நோன்பு உடைய நேரத்தில் ஹலாலான விஷயங்களையே செய்யாமல் தடுத்துக் கொண்ட நம்மால் நோன்பு முடிந்த பிறகும் ஹராமான விஷயங்களை செய்யாமல் தடுத்துக் கொள்ள முடியும். இந்த வகையில் நோன்பு நோற்பது நம்மிடத்தில் இரையச்சத்தை அதிகப்படுத்துகிறது. ஏழாவது செய்ய வேண்டிய அமல்கள். ரமலானுடைய மாதத்தில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் அதன் கூலி பன்மடங்காக பெருக்கப்படுகிறது. எனவே நாம் தினசரி செய்யும் அமல்களை காட்டிலும் அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். உதாரணமாக நாம் ஃபர்லு தொழுகையை மட்டும் தொழுபவர்களாக இருந்தால் சுன்னத்து தொழுகைகளையும் சேர்த்து தொழுகலாம். ஜகாத் கடமை இருப்பவர்கள் அதன் அளவை சரியாக கணக்கிட்டு நிறைவேற்ற வேண்டும். அல்லாஹ் நபியை காலையும் மாலையும் தவறாமல் என்னை நினைவு கூறுங்கள் என்று கட்டளையிட்டுள்ளான். நம்மில் பலர் திக்ர் செய்வதே இல்லை. இந்த நோன்பில் தினசரி காலை மாலை திக்ர் செய்வதை தொடங்கி அதை ஆண்டுதோறும் வளமையாக்கலாம்.
தினசரி குரானை ஓதுபவர்கள் அதனை பொருள் உணர்ந்து ஓதவும் மனனம் செய்யவும் முயற்சிக்கலாம். நம்மால் இயன்ற அளவு சதக்கா செய்யலாம். பொருள் வசதி இல்லாதவர்கள் நன்மையான காரியங்களை செய்யலாம். அவையும் சதக்கா செய்வதில் அடங்கும். தஹஜ்ஜத், லுஹா போன்ற சுன்னத்தான தொழுகைகளை தொழுவதை பழக்கமாக்கலாம். முக்கியமாக ரமலானுடைய இரவுகளில் இரவு தொழுகையும் இரவின் கடைசி நேரத்தில் அதிகமான துவாவும் அதிகமான இஸ்திக்பாரும் செய்ய வேண்டும். எட்டாவது, விடுபட்ட நோன்புகளை நிறைவேற்றுவது. விடுபட்ட நோன்புகளை பிடித்துவிட வேண்டும் என்று அல்லாஹ் குரானில் கட்டளையிடுகிறான்.
ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر.
நோன்புடைய நேரத்தில் யாராகிலும் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் ரமழான் அல்லாத் மற்ற நாள்களில் விட்டுப்போன நாள்களின் நோன்பை கணக்கிட்டு நோற்றுவிடவும். அல்லாஹ் உங்களுக்கு இலகுவான கட்டளையை கொடுக்க விரும்புகிறானே தவிர கஷ்டத்தை கொடுக்க விரும்பவில்லை. இரண்டு நூற்று எண்பத்து ஐந்து தொழுகையை நிறைவு செய்வது எப்படி ஒரு ஃபர்லான கட்டாய கடமையோ அதேபோன்று ரமலான் மாதத்தில் விடுபட்ட நோன்புகளை பிடிப்பதும் பர்லான கடமையாகும். எனவே ஒரு வருட ரமலான் மாதத்தில் விடுபட்ட நோன்புகளை அடுத்த வருட ரமலானுக்கு முன்னர் பிடித்துவிட வேண்டும். இந்த வருட ரமதான் வருவதற்கு முன் உங்களுக்கு விடுபட்ட நோன்புகள் இருந்தால் அவற்றை கலாவாக நிறைவேற்றிவிடுங்கள். ஒன்பதாவது, நோன்பாளி செய்யக்கூடாதவை. சூரியன் உதிப்பதற்கு முன்பிலிருந்து சூரியன் மறைவு வரை உணவு மற்றும் பானத்தை தவிர்த்து இருப்பதும் மன இச்சையை கட்டுப்படுத்தியிருப்பதும் நோன்பாகும். நோன்பாளி செய்யக்கூடிய சில செயல்கள் அவருடைய நோன்பின் கூலியை குறைத்து விடுகிறது. இன்னும் சில செயல்கள் நோன்பின் நன்மையை முற்றிலுமாக அழித்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் பொய் பேசுவதையும் தவறான செயல்களையும் விட்டுவிடவில்லையோ அவரின் பசியும் தாகமும் அல்லாஹ்க்கு தேவையில்லை. சஹீஹ் புகாரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று. இறை தூதர் சல் அவர்கள் கூறினார்கள், கோபம் கொள்வதையும் சண்டையிடுவதையும் தவிர்க்க வேண்டும். உங்களில் ஒருவர் நோன்பு நோற்றால் அவர் கெட்ட பேச்சுகள் பேச வேண்டாம், கூச்சலிட்டு சச்சரவு செய்ய வேண்டாம். யாரேனும் அவரை ஏசினால் அல்லது அவருடன் சண்டையிட்டால் நான் நோன்பாளி என்று அவர் சொல்லட்டும். புகாரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து நான்கு. ஆக வீணான பேச்சுக்களையும் வீணான செயல்களையும் நாம் கைவிட வேண்டும். வீணான பேச்சுகளும் வீணான செயல்களும் என்பது பிறரிடம் சண்டை இடுதலும் புறம் பேசுதலும் மற்றவர்களைப் பற்றி பேசுதலும் வலைதளத்தில் அனாவசியமான கருத்துக்களை ஆராய்வதும் மற்றும் இதை போன்ற செயல்களுமாகும். நோன்புடைய நேரத்தில் வலைதளத்தில் மூழ்கி கெடுப்பதை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
இவை அனைத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த இபாதத்துகள். இவையே இந்த ரமலானுக்கு முன் நாம் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டிய விஷயங்கள். இந்த காணொளியில் ரமலானில் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களில் ஏதேனும் விடுபட்டிருந்தால் அதையும் கமெண்டில் பதிவு செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பிறருக்கு இதை ஏத்தி வையுங்கள். யார் ஒருவர் நன்மைக்கு வழிகாட்டுகிறாரோ அவருக்கு அதைச் செய்தவரைப் போன்ற கூலி கிடைக்கும். சஹீஹ் முஸ்லிம் ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்று. ஜஸ்ஸாக்குமுல்லாஹு ஹைர். நம்முடைய வீடியோக்களை தவறாமல் பெற்றுக்கொள்ள நம் சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.